இந்த டிஷ்ஷை வந்து யார் வேணால் சாப்பிட்லாங்க. எஸ்பெஷலி எல்டர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரசாரமாக ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறப்ப, இப்போ பெரியவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் சமைச்சா ஒரு டேஸ்ட் இருக்கும், இன்னொருத்தர் சமைச்சா ஒரு டேஸ்ட் இருக்கும். எந்த டயத்தில் என்ன சேர்க்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் மல்லிகா பத்ரிநாத். உங்கள் எல்லாருக்கும் இப்போ என்ன நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அந்த காலத்திலேருந்து பாரம்பரியமாக நம்ம நாட்டில், அதுவும் தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ். பொதுவாக பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு காரக்குழம்புனாக்கா யாருக்குமே பிடிக்காமல் இருக்காதுங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப நிறைய பேருக்கு வந்து ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியறதில்ல. நான் செஞ்சு காமிக்க போகிறது இன்றைக்கி காரக்குழம்பு. இந்த டிஷ்ஷை வந்து யார் வேணால் சாப்பிட்லாங்க. எஸ்பெஷலி எல்டர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரசாரமாக ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இது ரொம்ப ஐடியலாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு வந்து இதுக்கு நிறைய வெஜிடபிள்ஸ் தேவையில்லை, பருப்பே இல்லை அப்படின்னா கூட இது பண்ணலாம். இந்த மாதிரி டிஷ்ஷஸ் வந்து அப்பப்போ அக்கேஷ்னலாக பண்ணுறப்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், எல்லாருக்கும் மிகவும் பிடிக்கும். இப்போ இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். கத்திரிக்காய் காரக்குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் இப்படி குறுக்கில் மூணாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ரெண்டு தக்காளி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு அஞ்சு இல்லைன்னா ஆறு பல் இது இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை, இங்கே மஞ்சள் தூள் விரும்பும் அளவு, சின்ன வெங்காயத்தை வந்து உரிச்சிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம விரும்புகிற அளவு போட்டுக்கலாங்க. இங்கே புளி கரைசல் ஒரு மீடியம் லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு சாம்பார் பொடி தான் போட போகிறேங்க. இது வீட்லேயே அரைச்ச சாம்பார் பொடி. இந்த சாம்பார் பொடி போடுறப்ப நல்லா ருசியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் தேங்காயும் ஒரு தக்காளியும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதோட பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள் விரும்பும் அளவு போட்டுக்கலாம். கடுகு தாளிப்பதற்கு ஒரு ருசிக்காக கொஞ்சமாக வெல்லம், அதாவது திரிதோஷங்கள் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெல்லம் சேர்ப்பேன். அந்த வெல்லம். இதோட நம்மளுக்கு துவரம்பருப்பு தாளிப்பதற்கு கொஞ்சமாக வெந்தயத்தூள், தாளிப்பதற்கு வெந்தயம், தகுந்த அளவு உப்பு. இப்போ இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. பொதுவாக வத்த குழம்பு காரக்குழம்புக்கு கொஞ்சம் கூடுதலாக போடுவோம். அப்படி போட்டால் அது ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுருந்தா கூட ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் அந்த மாதிரி போடுவோம். நான் வந்து எப்போதுமே லாஸ்ட்டில் தாளிக்கிறது தான் விரும்புவேன். நான் தெரிஞ்சுக்கிட்டது பெரியவங்க கிட்டேருந்து வந்து தாளிப்பை கடைசியாக தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது. அதிக நேரம் அதோடு சேர்த்து வேகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அது ஒரு ருசியை கொடுக்கும். இப்போ இதோட நான் வந்து சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா முதல்ல பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கலாம்.
பூண்டு லேசாக வதக்கிய பிறகு வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இது நான் வந்து அப்ராக்சிமேட்டாக ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அவங்கவுங்க விருப்பப்படி எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். இதோட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கேன். லேசாக ஒரே ஒரு சிட்டிகை சர்க்கரையாவது உப்பாவது சேர்ப்போங்க. அந்த மாதிரி சேர்க்குறப்போ அதில் இருக்கிற மாய்ஸ்சர் கண்டென்ட் வெளியில் வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். கொஞ்சம் சர்க்கரை சேர்த்திங்கனாக்கா அது வந்து கேரமலைஸ் ஆகிட்டு சீக்கிரமாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கிடைக்கும். இப்போ இது பாருங்கள், லேசாக நிறம் மாற ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஃப்ரை ஆகட்டுங்க. அதுக்கு பிறகு நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இதை கட் பண்ணி வச்சுக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொஞ்சம் நல்லா வதங்கணுங்க. இப்போ இதை வந்து மூடியால் மூடிடலாம். வேகிற வரைக்கும் வைக்கலாம். கொஞ்சம் கவனம் தேவை திறக்கிறப்ப இந்த மாதிரி ஸ்டீம் எஸ்கேப் ஆகும். பாருங்கள், கத்திரிக்காய் பார்த்திங்களா நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கீழே ப்ரௌன் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். பொதுவாக கத்திரிக்காய்ங்கிறப்ப ரொம்ப சீக்கிரம் வதங்கிடும். இப்போ இந்த வதங்கியிருக்கு இல்லையா, இந்த எண்ணெயிலேயே நான் இங்கே வச்சுருக்கிற இந்த வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். கிருமி நாசினி நம்ம எல்லாருக்கும் தெரியும், மஞ்சள் தூளில் இருக்கிற குர்குமின் கண்டென்ட் நம்மளுக்கு எவ்வளோ நல்லது பண்ணுதுன்னு சொல்லிட்டு. பாதம், பித்தம், கபம் அது மூணையும் வந்து சமன்படுத்துறதுல ரொம்ப முக்கியமான பங்கு மஞ்சளுக்கும் இருக்குது. இப்போ இந்த எண்ணெயிலேயே இது போடுறப்ப நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். நம்ம புளி கரைசல் போட்டதுக்கப்புறம் போட்டிங்கன்னா அது இன்னொரு சுவை. இந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் ஒரு நல்ல இருக்கும். வத்த குழம்புக்கும் கார குழம்புக்கும் இந்த மாதிரி தான் போடணும். இப்போ இதோட புளி கரைசல் சேர்த்துக்கிறேன். ஒரு நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா. இதுக்கு தகுந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். இது கல்லுப்பு. புளி சேர்க்குற எல்லாத்துக்குமே கொஞ்சம் வெல்லம் போடுறது ஒரு பழக்கமாக வச்சுருக்கேன். ஏன்னா இதில் வந்து ஆறு சுவையும் சேருது பாருங்கள். அதோட இந்த வெல்லமும் சேர்றப்போ நம்மளுக்கு வந்து அது ஒவ்வொன்றும் பேலன்ஸ் ஆகும். ஆறு சுவையும் ஒன்றுக்கு ஒன்று பேலன்ஸ் ஆகும். கொஞ்சமாக நம்ம போட்டாலும் போருமானது ஒரு சுவையும் கொடுக்கும். அந்த காலத்தில் ஃப்ரிட்ஜ் இல்லாதப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வத்த குழம்பு செஞ்சாங்கனாக்கா ஒரு ரெண்டு மூணு நாள் அது வச்சுருப்பாங்க, ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் கூடுதலாக சேர்க்குற எண்ணெயும் அந்த எண்ணெய் வந்து இப்போ மேலே வர்ற அளவுக்கு கொஞ்சம் நல்லா அதை ஃப்ரை பண்ணிவிட்டு, இது காரக்குழம்பு அப்படிங்கிறதுனால பொதுவாக தேங்காய் சேர்ப்போங்க. இது தேங்காயோட ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துறேன்.
இது வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், கன்சிஸ்டன்சி பார்த்துக்கலாம். நிறைய ஹோட்டல்ஸில் சாப்பிட்ருப்பீங்க காரக்குழம்பு. ரொம்ப கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது ஆல்மோஸ்ட் ரெடிங்க. இந்த பக்கம் தாளித்து கொட்டலாம். இப்போ அடுப்பு அணைக்கிறதுக்கு முன்னாடி நான் சேர்க்க போகிறது வந்து தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் அதிக நேரம் வந்து நம்ம கொதிக்க விடக்கூடாது. அதுக்கு முதல்லயே நம்ம எவ்வளோ கொதிக்க விடணுமோ அவ்வளோ கொதிக்க விட்டுக்கணும், அவ்வளோதான். இப்போ கடைசியாக நான் சேர்க்க போகிறது வறுத்த வெந்தயத்தின் தூள். இது போட்டிங்கன்னா ஒரு தனி ருசியை கொடுக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை இறக்கிட்டு தாளித்து கொட்ட போகிறேன். கருவேப்பிலையை கிழிச்சி சேர்த்துறேன். கிழிச்சி சேர்த்தா ஒரு நல்ல மணத்தோடு இருக்குங்க. அதோட கலந்துரும் நம்ம மிக்ஸ் பண்ணுறப்போ. சாப்பிட்றப்ப தனியாக எடுத்து போட மாட்டாங்க. இப்போ இதோட பெருங்காயத்தூள் சேர்த்துறேன். பெருங்காயத்தூள் போடுறப்போ ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். இந்த பக்கம் எண்ணெயை சூடு வச்சுருக்கேன், நல்லெண்ணெய் தான். நல்லா சூடான பிறகு தான் நம்ம கடுகு சேர்க்கணும். கடுகு பொரிஞ்ச பிறகு தான் மற்றது சேர்க்கணும். வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. துவரம்பருப்பு சேர்த்துறேன். வத்த குழம்புக்கும் காரக்குழம்புக்கும் நான் கொஞ்சமாக துவரம்பருப்பு சேர்ப்பேங்க. இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து ஓவர் ஃப்ரை ஆகக்கூடாதுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம், கசக்காமல் இருக்கிறதுக்கு. இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த சூடான எண்ணெயை வந்து இந்த கருவேப்பிலை மேலேயும் இந்த பெருங்காயத்து மேலே போடுறப்போ ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணிலையும் கரையும், எண்ணெயிலையும் கரையும். இப்போ இந்த காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறப்பே நம்மளுக்கு வந்து சாப்பிடணுங்கிற ஒரு ஆசையை தூண்டிடும். அந்த அளவுக்கு இந்த காரக்குழம்பு ஒரு நல்ல மணத்தோடு இருக்குது. இப்போ இதை வந்து சர்வ் பண்ணிடலாம். மிக சுவையான கத்திரிக்காய் காரக்குழம்பு தயார். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ் ஒவ்வொன்றும் கவனத்தில் இருந்தால் எல்லாருமே ரொம்ப சுவையாக சமைக்கலாம். இப்போ நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் கைப்பக்குவம் கைமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க, நம்ம பெரியவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சமைச்சா ஒரு டேஸ்ட் இருக்கும், இன்னொருத்தர் சமைச்சா ஒரு டேஸ்ட் இருக்கும். ஒரே வீட்டில் இருக்கிறவங்க அதே இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம போட்டால் ஒரு டேஸ்ட் இருக்கும், இன்னொருத்தர் போட்டால் ஒரு டேஸ்ட் இருக்கும். இதுக்கு காரணம் எந்த டயத்தில் என்ன சேர்க்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆயில் அதிகமாக போட்டால் தான் டேஸ்டியாக இருக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் கிடையாதுங்க. எந்த அளவு சேர்க்கணும் அந்த அளவுக்கு சேர்த்தா போதுமானது. அளவுக்கு அதிகமாக இப்போ ஹோட்டல்ஸ்லாம் போடுவாங்க, அவங்க வந்து வேலை சீக்கிரம் முடியணுங்கிறதுக்காக அப்படி போடுவாங்க. நமக்கு அந்த அளவுக்கு தேவையே இல்லை. நம்ம ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கணும். இப்போ எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா elderly இருக்கிறப்ப நீங்கள் வந்து அதிகமான அதாவது ஜீரண சக்தி குறைஞ்சிருக்கும், அதிகமான உணவும் சாப்பிட முடியாது. ஆனால் கொஞ்சம் சாப்பிட்டாலும் ருசியாக சாப்பிடணும்னு நினைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ருசியாக சாப்பிடணும்னு நினைக்கிறப்ப இந்த டிப்ஸோடு சேர்த்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சிம்பிள், யார் வேணால் சமைச்சிடலாம், யார் வேணால் ஈஸியாக செஞ்சிடலாம். அதே நேரம் நான் கொடுத்துருக்கிற அந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாக்க அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எல்லாருக்குமே அந்த ஒரு நல்ல ஒரு மணமும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. உங்கள் ஃபீட்பேக் வந்து எப்படி வந்ததுன்னு சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குங்க. மீண்டும் அடுத்த ஒரு எபிசோடில் சந்திக்கிறேங்க. அதுவரை விடைபெறுவது உங்கள் மல்லிகா பத்ரிநாத். வணக்கம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.